Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை திணற வைத்த பெண் தேர்தல் மேடையில் நடந்த சம்பவம். கிளிநொச்சியில் தேர்தல் அலுவலகத்தின் மீது தாக்குதல். தேரர்கள் சென்ற வேன் பயங்கர விபத்து, பனிரெண்டு பேர் வைத்தியசாலையில். ஐக்கிய மக்கள் சக்தி அடாவடி, துண்டு பிரசுரம் வாங்க மறுத்தவர் மீது தாக்குதல். இ கடவுச்சீட்டு தொடர்பில் மகிழ்ச்சியான அறிவிப்பு. திறந்தவெளி சிறையில் இருந்து கைதியொருவர் தப்பியோட்டம். கருணாவின் கட்சிக்குள் பிளவு, ஊழல் தொடர்பில் குற்றச்சாட்டு. தமிழரசு கட்சியின் சஜித் ஆதரவு நிலைப்பாட்டை முற்றாக நிராகரித்த ஸ்ரீதரன். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் பெண்ணொருவரினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. கண்டியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்ட போது பெண்ணொருவர் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். பலத்த வரவேற்புடன் ஜனாதிபதி மேடைக்கு அழைத்து வரப்பட்ட போது மேடையின் முன்பு இருந்த பெண்ணொருவர் கவலையுடன் இருந்துள்ளார். இதனை அவதானித்த ரணில் குறித்த பெண்ணின் பிரச்சினை தொடர்பில் ஆராயுமாறு தனது குழுவினருக்கு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ரணிலின் குழுவினர் கேட்டபோது, இவர் எங்கள் ஜனாதிபதி, நான் சிறுவயது முதல் ஜனாதிபதியின் உரைகளை கேட்கின்றேன், இன்று அவருக்கு வயதாகிவிட்டது, அவர் மாற்றமடைந்துள்ளார் என கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். இதனால் நெகிழ்ச்சி அடைந்த ஜனாதிபதி அழுது கொண்டிருந்த பெண்ணின் மகளை தான் அமர்ந்திருந்த மேடைக்கு அழைத்து உரையாடியுள்ளார். அதேவேளை கூட்டத்தில் உரையாற்றிய பின்னர் அழுது கொண்டிருந்த பெண்ணையும் சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். இலங்கையின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில் அடுத்த ஜனாதிபதியாக நீங்களே வர வேண்டும் என அந்த பெண் இதன் போது கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியிலுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் அலுவலகத்தினை சேதப்படுத்திய சம்பவத்தில் சந்தேகத்தின் பேரில் இன்று ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த அலுவலகம் கடந்த பத்தாம் தேதி அதிகாலை சேதமாக்கப்பட்டுள்ளதுடன் அதனுள்ளிருந்த பொருட்கள் சிலவும் எடுத்து செல்லப்பட்டுள்ளன. இது தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மொடராகலையில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற விபத்தில் தேரர்கள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாக பிபில போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் பிபில மகியங்கனை வீதியில் கேப்பொல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மகியங்கனையிலிருந்து பிபில நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனின் சாரதியும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த பதினோரு தேரர்களும் காயமடைந்துள்ள நிலையில் பிபில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேன் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் பிபில போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாவலப்பிட்டிய கடையொன்றில் வைத்து துண்டு பிரசுரம் பெற்றுக்கொள்ள மறுத்த நபர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாவலப்பிட்டி தொகுதி அமைப்பாளரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நபர் தாக்கப்பட்ட சம்பவம் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. நாவலப்பிட்டி நகரின் மத்தியில் அமைந்துள்ள மணிக்கூண்டு பழுது பார்க்கும் கடையின் உரிமையாளரின் மகனே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளதோடு நேற்று முற்பகல் பதினோரு மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாவலப்பிட்டி தொகுதி அமைப்பாளர் ஆதரவாளர்கள் குழுவுடன் அந்த கடைக்கு சென்று மேற்படி இளைஞனிடம் துண்டு பிரசுரம் ஒன்றை வழங்கியுள்ளார். அப்போது அந்த இளைஞர் அதனை வாங்க மறுத்ததால் தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றுள்ளதோடு வைத்தியசாலையில் போலீசாரிடம் முறைப்பாட்டை வழங்கிய பின்னர் இன்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையின் புதிய கடவுச்சீட்டை வழங்கும் பணி அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஆரம்பிக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன் முதற்கட்டமாக சிப் அட்டைகள் இல்லாத வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை அமைச்சகம் வழங்கும். மேலும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டை உருவாக்குவதற்கான அனுமதியை பெறுவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு ஆணையாளர் போலந்துக்கு சென்றுள்ளார். பல்லேகலை திறந்தவெளி சிறைச்சாலையில் பதினோரு வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் தப்பி சென்றுள்ளார். பொரளை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சி ஊழல் நிறைந்தது என அக்கட்சியின் முன்னாள் உப தலைவர் ஜெயா சரவணா குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியிலிருந்து விலகியமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் பயணத்தில் முக்கியமான ஒரு முடிவை அறிவிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளேன். தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் உபத்தலைவர் பதவியிலிருந்தும் அக்கட்சியின் அடிப்படை உரிமை பதவியிலிருந்தும் கடந்த பதினேழாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று விடுவித்து கொண்டுள்ளேன். அக்கட்சியில் நீண்ட தூரம் என்னால் பயணிக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டேன். போரினால் பாதிக்கப்பட்டு தமது அன்றாட வாழ்க்கைக்கு மற்றவர்களிடம் கையேந்தும் நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும் தமிழ் மக்களின் பொருளாதாரம் மேம்பாடு, அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்பவற்றை கருத்தில் கொண்டு ஆரம்பித்த பயணம் இன்று பல கோடிக்கணக்கான பணத்தை இழந்து நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அங்கே நிதி மோசடிகளும் ஊழல்களும் வீண் விரயங்களும் செய்யப்பட்டு நிதிகள் இல்லாது ஒழிக்கப்பட்டுள்ளது. ஊழல் நிறைந்த அக்கட்சியிலிருந்து என்னால் எனது பயணத்தை தொடர முடியாது இருப்பதாலேயே இம்முடிவு எடுக்க வேண்டிய நிர்பந்தம். நிதி மோசடிக்கு அந்த கட்சியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரனும் அவரினை சுற்றியிருக்கும் சமூக விரோத கும்பல்களும் முழு பொறுப்பு கூற வேண்டும். ஒரு கட்சியினை எப்படி வழிநடத்த வேண்டும் என தெரியாமல் மிலேச்சத்தனமான போக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது ஜனநாயக பாதையில் மக்களின் தேவையை, மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவுவது என்பதனை புரிந்து கொள்ள தெரியாத நிலையில் ஒரு வட்டத்துக்குள் என்னால் செயல்பட முடியாது. எனக்கு பல பக்கங்களிலும் இருந்து நிறைய அழுத்தங்கள், அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இருப்பினும் எனது மக்கள் சேவை அன்பின் இல்லம் அறக்கட்டளை சேவை மூலமும் தொடரும். இதுவரை நான் எவரிடமும் ஒரு சதம் கூட கேட்கவும் இல்லை, பெறவும் இல்லை. முழு நிதியும் என்னுடைய சொந்த உழைப்பில் எனது கையால் செலவிடப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழர்கள் திரட்சியாக தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பகிரங்க கோரிக்கை விடுத்துள்ளார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற தமிழரசு கட்சியின் விசேட குழு கூட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கோரிக்கை விடுத்துள்ளார். சிங்கள தேசிய வேட்பாளர்கள் எவரினதும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களின் அரசியல் உரிமை, தன்னாட்சி தொடர்பில் எதுவும் இல்லை. இதனால் நான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைய விசேட குழு கூட்டத்திலும் மத்திய குழு கூட்டத்தில் எடுத்த முடிவை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்றும் தெரிவித்துள்ளேன். இந்நிலையில் தமிழர்கள் திரட்சியாக தங்களின் தேசத்தின் இருப்பையும் தங்களின் அடிப்படை அரசியல் உரிமைகளையும் நிலை நிறுத்துவதற்கு தமிழ் பொது வேட்பாளருக்கே வாக்களிக்க வேண்டும் என்பதை வெளிப்படையாக தெரிவித்துவிட்டு வந்துள்ளேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.